ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நல்ல கிறிஸ்பியா டேஸ்டா பாசிப்பருப்பு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து பவுல்ல சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இதை போல சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியை ஊற்றி 1 மணி நேரம் ஊறணுங்க. பாருங்க, 1 மணி நேரம் கழிச்சு அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துட்டு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜார்ல சேர்த்த பிறகு இது கூடவே 1 ஸ்பூன் சீரகம், இது கூடவே அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமா இஞ்சி துண்டுகள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 வரமிளகாய சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துருங்க. பாருங்க, மாவு நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்தாச்சு பாத்தீங்களா? இப்போ இந்த மாவு அப்படியே ஒரு பவுல்ல சேர்த்துக்கலாங்க. பவுல்ல சேர்த்த பிறகு ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலைகளை பொடியா நறுக்கி இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மாவு நல்லா கரெக்டா இருக்குங்க எனக்கு. நீங்க திக்கா இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, மாவு இந்த அளவுகள்ல இருக்கணுங்க. இப்போ பேன் நல்லா ஹீட்டா இருக்குங்க. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். பாருங்க, இதை போல ஊற்றிட்டு நல்லா நைஸாக பரப்பி விடுங்க. நல்லா முருகலான தோசையாக கிடைக்குங்க. அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க இந்த தோசை. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் சுற்றிலும் சேர்த்துக்கோங்க. இதை போல சுற்றிலும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சுன்னா இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பொன்னிறமா நல்ல முருகலான தோசையா ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தட்டில் மாத்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, பாசிப்பருப்பு தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட கார சட்னி, தக்காளி குழம்பு, தேங்காய் சட்னி எல்லாமே வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. நீங்களும் இதை போல வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.